சிவோகம். ஸ்ரீ லோக பகவத்யே நம. ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியே நம. அனைத்து அன்பர்களுக்கும் அகமும் புறமும் பசுமை நிறைந்த அன்பான வணக்கங்கள். சென்ற வாரம் பகவதியின் அற்புதங்களை தொடர்ந்து இந்த வாரத்திலே உங்களுடன் அடியேன். பகவதியும் வீரபத்ரனும் வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய கொம்பு இரண்டு வைத்து எருமை தலையுடன் கூடிய ஒரு பிரம்மாண்ட மாளிகை. இது என்ன என்று கேட்கிறார் வீரபத்ரர். பகவதி சொல்கிறார், இதுதான் தர்மராஜனாக விளங்கக்கூடிய யம தர்மராஜனின் யமபுரி என்று. வியந்து பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய வேளையிலே ஒரு அருமையான வீணையின் நாதம் கேட்கிறது. மிக அருமை, கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்ற அளவிற்கு மிக அழகான வீணையின் நாதம். வீரபத்ரன் பகவதியிடம் சொல்கிறார், இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறான் போல இருக்குல்ல, எவ்வளவு அற்புதமா வாசிக்கிறாங்க, யார் இதை வாசிக்கிறது அப்படின்னு கேட்கிறார். பகவதி உடனே சொல்கிறார், பிரம்மபுரத்திலிருந்து பிரம்மனின் பத்தினியாக விளங்கக்கூடிய வீணா வாணி நம்முடைய சரஸ்வதி தேவியின் வீணையிலிருந்து வரக்கூடிய நாதம்தான் இது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹா, எவ்வளவு அருமையா இருக்கிறது, நல்லா இசைக்கிறாங்களே, எப்பொழுதும் இந்த நாதம் இசைத்து கொண்டே இருக்குமா, கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு கேட்கிறார். பகவதி உடனே சொல்றாங்க, இல்லை, இது முக்கியமான நேரங்களிலே வாசிக்கக்கூடிய ஒரு வாத்தியம். இது அங்கிருந்து தேவி எதற்காக இசைக்கிறார் என்றால், எல்லாம் நம் அப்பாவுடைய சினம் குறைவதற்காகவும், அப்பா மிகுந்த கோபத்தில் இருக்கிறார், அந்த கோபம் குறைவதற்காகவும் தான் இந்த வீணையை மீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பூதகணங்களெல்லாம் ஆடி பாடி ஈசனை ஏதாவது ஒரு விதத்திலே அவருடைய சினம் குறையாதா என்பதற்காக அவரவர்கள் அவரவர்களுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன், கங்கை கூட பிரவாகமாக வந்து குளிர்வித்து ஐயனின் மேனியை தழுவிக்கொண்டிருக்கிறது. முனிமார்கள் ரிஷிமார்கள் எல்லோரும் வில்வவத்தினால் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் அனைவரும் அவரவர்களுடைய கடமையை செய்து ஈசனின் சினத்தை குறைப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் எப்படி நம் பங்கிற்கு செய்வது? நம்முடைய பங்கு ஈசன் ஆணைக்கு இணங்க போய் அந்த ஹோமம் நடக்கக்கூடிய இடத்திலே சென்று நம்முடைய தக்ஷ பிரஜாபதியை ஒரு கை பார்ப்பதுதான் நம்முடைய வேலையாக இருக்கும். அதுதான் அப்பாவிற்கு சினத்தை குறைப்பதற்கும் அவர் சாந்தமாவதற்கும் ஒரே வழி. நாம் அதற்கு விரைய வேண்டும் அப்படின்னு ரெண்டு பேரும் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருந்து பிரம்மலோகத்திலிருந்து பிரம்மன் பார்க்கிறார். வாணியை பார்த்து, தேவி அங்கே பார், இரண்டு அற்புத பொக்கிஷங்கள் வருகிறது. இரண்டு பேரும் எவ்வளவு அழகாக இருக்கிறார்கள். என் படைப்பிலே எத்தனையோ இருந்தாலும் என் படைப்பிற்கு அப்பாற்பட்ட படைப்பாக ஈசன் படைத்த பேரழகு இரண்டு வருகிறது. மிக சக்தி வாய்ந்தது. இப்பொழுது மட்டுமல்ல, இந்த ஒரு காரியத்திற்காக மட்டும் படைக்கப்பட்டவர்கள் அல்ல அவர்கள். லோகத்திலே லோகக்ஷேமத்திற்காக, லோகத்தில் நடக்கக்கூடிய நன்மைகளுக்காக வேண்டி தவம் இருந்து இந்த லோகத்தை காக்க வந்தவர்கள் இரண்டு பேரும் என்று இரண்டு பேரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இவர்களும் அந்த வீணை நாதத்தை கேட்டு மெதுவாக நடந்து நடந்து அப்படியே அந்த பிரம்மலோகத்தை சென்றடைகிறார்கள். பிரம்மலோகத்தில் சரஸ்வதி தேவி வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். இரண்டு பேருக்கும் ஞானமும் அறிவும் தகுந்த நேரத்திலே புக்தியையும் உங்களுக்கு வந்து சேரட்டும் என்று வாணி சரஸ்வதியின் ஆசியை பெறுகிறார்கள். பிரம்மதேவன், அழகான குழந்தைகளே, என் ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு பிரம்மனும் ஆசி வழங்குகிறார். அங்கிருந்து இரண்டு பேரும் ஆசி வாங்கி கொண்டு வெளியே செல்கிறார்கள். போகும்போது வீரபத்ரர் கேட்கிறார், வெளியே மட்டும் அந்த கோட்டையை பார்த்துட்டோமே, எவ்வளவு அழகா இருக்கு, அந்த கோட்டையில உள்ள போய் ஒரு முறை பார்த்துடலாமா அப்படின்னு கேட்கிறார். பகவதி, யமபுரிக்கு தானே போயிடலாம், பெரிய விஷயமே கிடையாது. போகும் பொழுது சில காரியங்களை நாம் பார்க்கலாம் அங்கே அப்படின்னு சொல்றாங்க. என்ன அது அப்படின்னு வீரபத்ரர் கேட்கிறார். ஆம், பாவம் செய்தவர்களுக்கு ஏற்றவாறு தண்டனை வழங்கக்கூடிய இடம், அந்த மாதிரியான ஒரு அற்புதமான இடம் அது அப்படின்னு. என்ன சொல்ற, பாவம் பண்ணி அழிக்கிறவங்களை இத்தனை பேருக்கும் கொடுமை பண்றவருக்கு பேரா தர்ம பிரபு? ஆம், எத்தனையோ பேர் இந்த லோகத்திலே ஜீவன் போகும் நேரத்திலே என் ஜீவனை எப்படியாவது எடுத்துக்கொள் என்று மரணப்படுக்கையிலே துடித்து கொண்டிருப்பவர்களுக்கு தக்க சமயத்திலே வந்து தர்மம் தவறாமல் நேரத்திற்கு அவர்களுடைய உயிரை பிரித்தெடுப்பதிலே தர்ம பிரபுவாகத்தான் விளங்குகிறார் அல்லவா யமதர்மன் அப்படின்னு இரண்டு பேரும் யமனை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அங்கிருந்து யமன் வியந்து பார்க்கிறார். ஆஹா, ஈசனின் பரிமள கொழுந்துகளாச்சே, என்ன ஒரு அற்புதமான அறிவு, என்ன ஞானம், எவ்வளவு அழகு என்று தன் துணைவியிடம் பேசிக்கொண்டே அங்கிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். யமனை போய் சந்திக்கிறார்களா? யமன் அவர்களுக்கு எந்த வகையிலே ஆசி வழங்குகிறார் என்பதை வரும் காலங்களிலே வர்ணிப்போம். சிவோகம்.
ॐ श्रीलोकभगवत्यै नमः.